அவர் ஒரு வார்த்தையை சொல்றாரு, நீங்களாம் எங்கடா இருந்தீங்க என்று கேட்டுட்டு இங்கேயா இருந்தீங்கன்னு ஒன்று சொல்றாரு. அதை நீங்களே பார்த்துக்கிறீங்க.
நீங்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அந்த தாக்குதலுக்கு பிறகு எங்கடா போயிட்டு இருந்தீங்க? குசினிலையும் பொம்பளை சீல ஒழுங்கா இருந்தீங்க.
அர்ஷாத் நானா, உங்களை மாதிரி மூத்தவங்க, என்னுடைய தகப்பனாருக்கு நிகரானவங்க நீங்கள். வாப்பா ஸ்தானத்தில் நான் உங்களை எப்பயுமே வச்சு பார்ப்பேன். உங்களை சந்திக்கும் போதெல்லாம் உங்களுக்கு நான் இறுக கட்டி அணைச்சு கொள்வேனுங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கிற நீங்கள் எப்படி இவ்வளோ ஒரு கேவலமான அசிங்கமான ஒரு வார்த்தையை பேசுனீங்கன்னு எனக்கு தெரியல. இந்த வார்த்தையை திருப்பி நீங்கள் கேட்டு பாருங்க. இந்த வீடியோ நீங்கள் பேசின வீடியோ உங்களுடைய மகளோ உங்களுடைய மனைவியோ உங்களுடைய குடும்பமோ உங்களுடைய தகப்பனார்களோ உங்களுடைய மாமியார்களோ யாரு பார்த்தாலும் உங்களை பற்றி எப்படி முடிவெடுப்பாங்கிறத பார்த்துக்கிறங்க. ஏன்னா உங்களை மாதிரி ஒருத்தர் இவ்வளவு கேவலமான ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாருன்னு நான் கனவுல கூட நினைக்கல. அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை மன்னிக்க போதுமானவன். முன்னால் தெரிகிற புகைப்படத்தை பாருங்க அர்ஷாத் நானா. கடந்த வருடம் இதே மாதிரி டிசம்பர் நேரத்தில் பாடசாலை மாணவர்களுக்கான புத்தகங்களை வழங்கிய ஒரு நிகழ்வு இது. ஆயிரம் மாணவர்களுக்கான ஸ்கூல் பேக்ஸ் வழங்கின நிகழ்வு. அதுவும் கொழும்புல உங்க சொந்த ஊராக இருக்கிற கொம்பன்ய வீதியில ஆயிரம் பிள்ளைகளுக்கு நம்ம ஸ்கூல் பேக்குகள் கொடுத்து கொண்டிருந்தோம். அந்த நிகழ்ச்சிக்கு உங்களை நான் அழைச்சிருந்தேன். வந்து நீங்க மேடையில பேசுகிற காட்சியை தான் அதுல காட்டிக்கிட்டு இருக்கிறோம். அதுல என்ன பேசுனீங்கிறது மறந்துருப்பீங்க. அடுத்து இந்த பிராதேசிய சபா எலெக்ஷன், நகரசபா எலெக்ஷன் வருகுது. எலெக்ஷனுக்கு வரணும்டா அர்ஷாத் நானா சகோதரர் அவர்கள் தாராளமாக வாங்க, வந்து மக்கள்கிட்ட வாக்கு கேளுங்க. எலெக்ஷனுக்கு வரணுங்கிறதுக்காக என்ன தூக்கி பிடிச்சிக்கிட்டு வரணும்னு நினைக்காதீங்க. ஒவ்வொன்றுக்கும் ஆதாரம் வைத்திருக்கிறேன். மடியில் கனமில்லை, வழியிலே பயம் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த ஜாஹிலியத்தை தடுத்தாங்களோ அந்த ஜாஹிலியத்தை கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்றீங்க அர்ஷாத் நானா. ரொம்ப கவலையா இருக்குது. ஏன்னா ஒரு நாளுமே சகோதரர் அர்ஷாத் இடத்துல நான் இப்படி ஒன்றை கண்டதே கிடையாது. ரொம்ப பண்பான ஒரு மனிதர், எங்க கண்டாலும் பேசுவார், தேடி வந்து பேசுவார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் திடீரென்று ஏன் இப்படி வந்து பேசினீர்கள்? தேர்தல் வருதுன்னா தேர்தலில் கேளுங்க. இப்படி வந்து பேசி பச்சை பொய்யை பேசுவதற்கான தேவை உங்களுக்கு என்ன வந்தது? இந்த ஓட்டமாவடின்ற ஒரு படம் எடுத்தார் அஷ்ரஃபோட மகன். அந்த படத்தில் உங்களுடைய தலைவரை காட்டியிருக்க வேண்டும், உங்களுடைய தலைவருடைய வகிபாகம் அதில் வந்திருக்கணும். ஜனாசா இருப்பின் போது அவர் பேசியதெல்லாம் மொத்தமாக மறைச்சிருக்கிறாங்க. இது சொந்த பகையை அமான் அஷ்ரப் தீர்த்திருக்கிறாருன்னு அதில் நான் பேசியிருக்கிறேன். அப்பவும் பேசினேன், இப்பயும் பேசுறேன். ஜனாசா எரிப்பதற்கு துணை போன இருபதுக்கு கை தூக்கியவர்களுக்கு அவர் மீண்டும் வேட்பு மனு கொடுத்தார். அதுதான் மிகப்பெரிய விலை. அவர்களை பாதுகாத்தார். அவர்கள் இருபதுக்கு கை தூக்குவதற்கு ஒத்தூதினார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு ஒரு முக்கியமான வீடியோவுக்கு ஒரு பதிலை சொல்லிடணும்னு தான் இந்த வீடியோவை நம்ம வெளியிடுறோம். காலையில இருந்து சில சகோதரர்கள் ஒரு வீடியோவை எனக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. மாகாண சபையினுடைய முன்னாள் உறுப்பினராக செயல்பட்ட ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சார்பாக செயல்பட்ட சகோதரர் அர்ஷாத் நிசாம்தீன் கொழும்பு கம்பன்ய வீதியில இருக்கிறாரு. அவர் ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறாரு. அவர் பற்றிய செய்திகளை நான் பின்னாடி சொல்றேன். உண்மையிலேயே ஒரு நல்ல மனிதருங்கிறதுல எனக்கு நேற்றும் இன்றைக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா திடீர்னு ஏன் என்ன பத்தி ஒரு வீடியோ போட்டாருன்னு எனக்கு தெரியல. ஆனா அவர் வீடியோ போட்டிருக்கிறதுனால நான் அதற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். அதில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் ரொம்ப பாரதூரமான நூறு சதவீதம் பொய்யான செய்திகளாக இருக்கிறது. அதனால தான் இல்லைன்னா அவர் எனக்கு திட்டிட்டு போயிருந்தாருன்னா நான் அதை கண்டிருக்க மாட்டேன். அது நத்திங், திட்டிட்டு போகலாம்ல, யாருக்கும் திட்டலாம்ல. ஆனால் அவர் சொன்ன செய்திகள் படு பாதகமான பொய்யான செய்திகளாக இருக்கிறது. அவர் அதில் சொல்லக்கூடிய முதலாவது ஒரு குற்றச்சாட்டு, எலெக்ஷன் நேரத்தில் முஸ்லீம் காங்கிரஸுக்கு எதிராக, ரவுஃப் ஹக்கீமுக்கு எதிராக இப்படி ரஸ்மின் வந்து பேசிக்கிட்டு இருந்தாருங்கிற செய்திகளை சொல்லித்தான் ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்சுட்டு ஆரம்பமாகவே ஒரு செய்தியை, கொழும்பை பற்றி ஒரு செய்தி சொல்வார், அதை நான் பின்னாடி விளக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஈஸ்டர் தாக்குதல் நடைபெற்றது. இந்த தாக்குதல் நேரத்துல எல்லாம் நீங்கெல்லாம் எங்க இருந்தீங்க?
நீங்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அந்த தாக்குதலுக்கு பிறகு எங்கடா போயிட்டு இருந்தீங்க? குசினிலையும் பொம்பளை சீல ஒழுங்கா இருந்தீங்க.
அநாகரிகமாகத்தான் வார்த்தை பிரயோகம் பாவிக்கிறார். அது அவருடைய வளமையாக கூட இருக்கலாம், நத்திங், அது பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன சொல்றாருன்னா, எங்க இருந்தீங்கன்னு கேட்கிறாரு. முதல்ல அர்ஷாட் நிசாம்தீன் நானா அவங்க என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, அவங்க நாங்கள் அர்ஷாட் நானான்னு சொல்லி தான் கூப்பிடுவோம் கொழும்புல. அவர் என்ன புரிஞ்சுக்கிறோம்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல குண்டு வெடிப்பை பத்தி தான் சொல்றாரு. ஈஸ்டர் தாக்குதல் நடைபெற்ற அன்றைக்கே முன்னாடி காட்சிப்படுத்தப்படுகிற என்னுடைய அந்த புகைப்படத்தை நீங்க பார்க்கலாம். குண்டு வெடித்து விட்டது என்கிற செய்தி வந்த உடனேயே நான் வீடியோ பதிவிட்டிருக்கிறேன். உடனடியாக நடவடிக்கை எடுங்க, இதை யார் செய்தாலும் மாபெரும் பாதகம் இது, இந்த தீவிரவாதத்தை நாங்கள் அங்கீகரிக்க முடியாது என்று சொல்லி முதன் முதலாக குண்டு வெடித்து வித்தின் ஹாஃப் அன் அவருக்குள்ள நான் வீடியோ வெளியிட்டிருக்கிறேன். சார் நானா எங்க இருந்தீங்கன்னு கேட்குறீங்கல்ல, களத்தில் இருந்தோம், அதுக்காக காட்டுறேன். அந்த வீடியோவில் நான் பேசுகிற காட்சியையும் நீங்க பாருங்க.
நம்முடைய இலங்கை நாட்டிலே இன்றைய நாள் ஒரு கருப்பு நாளாக பார்க்கப்படுகிற அளவுக்கு அதி பயங்கரமான அளவில் ஆறு இடங்களில் குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. இதனை யார் செய்தாலும் வன்மையாக கண்டிக்கத்தக்க, மனிதநேயத்தினால் ஏற்றுக்கொள்ள முடியாத மிகவும் கொடூரமான ஒரு காரியம் என்பதில் யாருக்கும் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
இது எதுக்காக நான் போட்டு காட்டுறேன்னு சொன்னா, எங்க இருந்தீங்க நீங்க எல்லாம், நாங்க தான் களத்தில் நின்ற மாதிரி அவர் காட்டிக்கிட்டு இருக்கிறாரு. இடையில இந்த கார்ட்போர்ட் வீரர்கள், கீபோர்ட் வீரர்கள் எல்லாம் சொல்லுவாரு. அர்ஷாத் நானா, நீங்க இதை கன்ஃபார்மாக தெரியாம பேசலைங்கிறது எனக்கு தெரியும். என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், நான் களத்தில் நிற்கிறவன் உங்களுக்கு தெரியும். எந்த பிரச்சனை கொழும்புலையோ எங்க நடந்தாலும் நான் அவருக்கு வந்து நிற்பேனுங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்களும் நிற்பீங்கிறத நான் மறுக்கவே இல்லை. ஆனால் ஏன் இப்படி பொய்யாக வந்து பேசுனீங்கிறதான் முதல் கேள்வி. என்னுடைய முகநூல் பக்கத்திலையும் தற்போது உங்களுடைய தலைவர் ஆள் போட்டு முடக்கி, எனக்கு அந்த தகவலை நான் தனியாக சொல்றேன். என்னுடைய காசா பற்றி பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக நான் பேசி வருகிற யூடியூப் சேனலில் உங்களுடைய தலைவருடைய அஃபீஷியல் ஐடியால யூடியூபுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டு முடக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இவர் இஸ்ரேலுக்கு எதிராக பேசுகிறார் என்கிற கம்ப்ளைண்டும் வைக்கப்பட்டிருக்கு. அது ஆதாரத்தோடு நான் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வேன், அதை தனியாக போடுவேன். அந்த யூடியூப் சேனல்ல நான் அப்ப பேசின எல்லா வீடியோக்களும் இருக்கிறது. இப்பொழுது என்னுடைய முகநூல்லையும் அதை பார்க்க முடியும் அர்ஷாத் நானா. எனவே நான் அன்றுக்கும் பேசியிருக்கிறேன், இன்றையும் பேசியிருக்கிறேன். அவர் ஒரு வார்த்தையை சொல்றாரு, நீங்களாம் எங்கடா இருந்தீங்க என்று கேட்டுட்டு இங்கேயா இருந்தீங்கன்னு ஒன்று சொல்றாரு. அதை நீங்களே பார்த்துக்கிறீங்க.
நீங்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அந்த தாக்குதலுக்கு பிறகு எங்கடா போயிட்டு இருந்தீங்க?
குசினிலையும் பொம்பளை சீல ஒழுங்கா இருந்தீங்க.
அர்ஷாத் நானா, உங்களை மாதிரி மூத்தவங்க, என்னுடைய தகப்பனாருக்கு நிகரானவங்க நீங்கள். வாப்பா ஸ்தானத்தில் நான் உங்களை எப்பயுமே வச்சு பார்ப்பேன். உங்களை சந்திக்கும் போதெல்லாம் உங்களுக்கு நான் இறுக கட்டி அணைச்சு கொள்வேனுங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கிற நீங்கள் எப்படி இவ்வளோ ஒரு கேவலமான அசிங்கமான ஒரு வார்த்தையை பேசுனீங்கன்னு எனக்கு தெரியல. இந்த வார்த்தையை திருப்பி நீங்கள் கேட்டு பாருங்க. இந்த வீடியோ நீங்கள் பேசின வீடியோ உங்களுடைய மகளோ உங்களுடைய மனைவியோ உங்களுடைய குடும்பமோ உங்களுடைய தகப்பனார்களோ உங்களுடைய மாமியார்களோ யாரு பார்த்தாலும் உங்களை பற்றி எப்படி முடிவெடுப்பாங்கிறத பார்த்துக்கிறங்க. ஏன்னா உங்களை மாதிரி ஒருத்தர் இவ்வளவு கேவலமான ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாருன்னு நான் கனவுல கூட நினைக்கல. அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை மன்னிக்க போதுமானவன். அதுக்கடுத்ததாக என்ன சொல்றாருன்னா சொல்றதை பாருங்களேன்.
ஞானசார தேரர் என்ன மாதிரி பேசினாரு, அதுக்கு ஏதாவது பேசியிருப்பீங்க? அதுக்கு எதிராக நீங்க போயிட்டு எல்லா அட்லீஸ்ட் போலீஸ்ல தாக்கல் செஞ்சிருப்பீங்களா? இல்லையே.
ஞானசார தேரர் எவ்வளவெல்லாம் இஸ்லாத்துக்கும் முஸ்லீம்களுக்கும் எதிராக பேசினாரு, அப்பெல்லாம் நீங்க எங்க இருந்தீங்கன்னு கேட்கிறாரு. அசர் உண்மையிலே உங்களுக்கு தெரியாத நாங்க எங்க இருந்தோம்னு? ஞானசார தேரரும் பொதுபல சேனாவும் முஸ்லீம்களுக்கு எதிராக பிரச்சனை பண்ற டைம்ல கொழும்புல பொதுபல சேனாவை தடை செய்ய சொல்லி ஞானசார தேரருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தினது யாரு? நாங்க இல்லையா? ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட போலீஸை கொண்டு வந்து மாளிகாவத்தை போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி குவிக்கலையா? அதையும் மீறி நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்தலையா? அது உங்களுக்கு தெரியாதான்னு கேட்கிறேன். ஞானசார தேரருக்கு எதிராக நாங்க வழக்கு பதிவு செஞ்சது உங்களுக்கு தெரியாதா? எங்களுக்கு எதிராக ஞானசார தேரர் அவர்களும் அவருடைய டீமும் வழக்கு பதிவு செஞ்சதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? ஏன் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இப்படி பேசியிருக்கிறீங்கிறது எனக்கு ரொம்ப முக்கியம் ஆச்சரியமாக இருக்கு. ரெண்டாவது என்னன்னா, இஸ்லாத்துக்கு எதிராக ஒவ்வொருத்தரும் பேசுற நேரத்துல எல்லாம் யாரும் பேசலையாண்டெல்லாம் கேட்குறீங்களே, யாராவது வழக்கு போட்டிருக்கிறீங்களான்னு கேட்குறீங்க. ஏன் அர்ஷத் நானா நான் வழக்கு போட்டது இல்லையா? போலீஸ் கம்ப்ளைண்ட்டுக்கு வந்தது இல்லையா? நீங்க அதை கண்டது இல்லையான்னு நான் கேட்கிறேன். இறுதியாக கூட நாமல் குமார முன்னாடி அந்த புகைப்படத்தை நீங்க பார்க்கலாம். நாமல் குமார QURAN அவமதிச்ச நேரத்தில் நான் போலீஸ் தலைமையகத்திற்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க வருகிறேன் ஜும்மாவுக்கு முதல்ல, வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு முதல்ல. அங்க நீங்களும் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருந்தீங்க, நினைவு இருக்குதா? இந்த வீடியோவில் நீங்க பாருங்க. நாங்க அந்த மூணு பேர் போகிற காட்சி தெரியுதா? மூணு நாலு பேர் போற மாதிரி. அதுல அந்த சாரம் உடுத்து கொண்டு கைலி உடுத்து கொண்டு வரக்கூடியவர் ரவுஃப் ஹக்கீம் அவருடைய சகோதரர், தம்பி அல்லது அண்ணனாக இருக்கலாம், சகோதரர் ஹசீர் அவர்கள். அதே நேரத்தில் அதுக்கு முன்னாடி போகிறவர் அர்ஷாத் நிசாம்தீன் அவர்கள். அதுக்கு பிறகு நான் அந்த பின்னாடி வந்து பேசுறதை பாருங்க. இது அந்த QURAN அவமதிச்சதுக்கு எதிராக நான் வெளியிலே வந்து கொடுத்த பேட்டி. அந்த பேட்டியில பின்னாடி தெரிகிறவர் யாருன்னு கேட்டா அர்ஷாத் நிசாம்தீன்.
கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பதாக நாமல் குமார என்கிறவர் புனித QURAN ஐயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அல்லாஹு தாலாவையும் அவமதிக்கும் விதமாக அதிலே பேசியிருக்கிறார். அதற்காகத்தான் இன்றைக்கு போலீஸ் தலைமையகம் வந்து சட்ட ரீதியாக இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரி முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கிறோம்.
திட்டமிட்டு பேசுறீங்கிறது உங்களுக்கு தெரியுதா? நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க போன இடத்துல உங்களோட சேர்த்து நானும் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கிறேன். நீங்களாம் எங்கடா இருந்தீங்கன்னு வேற யார்ட்டையும் கேட்கலாமா சார்? நானா நீங்க என்னட்ட கேட்கலாமா? நான் களத்தில் நிற்கிற ஒரு ஆள். ஏன் இப்படி திட்டமிட்டு போய் சொல்றீங்க? ஏன் இவ்வளோ என் மேல கோவம்டா கூப்பிட்டு ரெண்டு அடி கன்னத்தில் அரைங்களேன், நான் தாங்கிட்டு போயிடுறேன். எனக்கு ரவுஃப் ஹக்கீமோட எந்த சொந்த பகையும் இல்லை. அவர் எனக்கு எனக்கும் அவருக்கும் காணி பிரச்சனையும் இல்லை, எனக்கும் அவருக்கும் காசு பிரச்சனையும் இல்லை, எனக்கும் அவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்குள்ள பிரச்சனை இருபதுக்கு கை தூக்கி ஜனாசா எரிப்புக்கு துணை போனவர்களுக்கு அவர் ஆதரவு கொடுத்தால் அவர்களை கட்சியிலே வைத்துக் கொண்டார். கடைசி தேர்தலிலேயும் அவர்களுக்கு வேட்பு மனு வரைக்கும் கொடுத்தார். இதுதான் பிரச்சனை. அதை அவர் கொடுக்காம விட்டுருந்தா எனக்கு பிரச்சனையே கிடையாது, அவர்களை ஓரம் கட்டியிருந்தா பிரச்சனையே கிடையாது. ஆனால் அதை அவர் செஞ்சாரே, அந்த நேரத்தில் நீங்க அவங்களோட தானே இருந்தீங்க சார். நானா ஞானசார தேரருடைய தலைமையில் கோட்டாபே ராஜபக்ச வந்து முடிய one country one one law என்று சொல்லி கமிஷன் அமைச்சு பெரிய ஒரு பாடுபடுத்திக்கிட்டு இருந்தானே, அந்த கமிஷனுக்கு தைரியமாக போய் முஸ்லீம்களுடைய நிலைப்பாட்டை எடுத்து சொன்னது நான் இல்லையா? அந்த வீடியோவை பாருங்க.
நான் ரஸ்மின். இன்றைய தினம் ஜனாதிபதி செயலணி, அதாவது ஒரே நாடு ஒரே சட்டம் ஜனாதிபதி செயலணியினுடைய பரிந்துரைகள் பெறப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதுக்கு வாக்குமூலம் வழங்குவதற்காக வந்திருக்கிறேன்.
ஞானசார தேரரை கண்டு அல்லது அவரை கண்டு இவரை கண்டு இந்த ஓடி ஒளிஞ்சி இந்த மாதிரி வேலை நான் என் அப்பொழுதும் செய்ததில்லை, இன்றைக்கும் செய்ததில்லை, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கும் செய்ய போவதில்லை. அப்படி செய்கிற ஒரு ஆளாக இருந்தால் இவ்வளவு தூரம் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டேங்கிறது உங்களுக்கும் தெரியுமா சார் நானா? அதே மாதிரி அடுத்ததாக அவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை பாருங்களேன்.
எங்களோட மையத்தை பத்த வைக்கும் போது அந்த நேரம் எங்க போயிட்டீங்க? நாங்க போராட்டம் செஞ்சோமே, அந்த பொருளில் போராட்டம் செஞ்ச ஆயிரக்கணக்கான வர வேண்டிய மக்கள் வந்தீங்களா? இல்லையே.
ஜனாசாவை எரிக்கும் போது நீங்கள்லாம் எங்கே இருந்தீங்க, பொரல்லைக்கு வந்தீங்களான்னு கேட்கிறாரு அர்ஷத் நானா. பொரல்லையில தனியாக ஆர்ப்பாட்டமே நாங்கள் நடத்தினோம், அது உங்களுக்கு மறந்துருச்சா? இந்த போட்டோவில் பொரல்ல ஆர்ப்பாட்டத்தில் நான் ஊடகங்களுக்கு பேசுகிற காட்சி. பொரல்ல ஆர்ப்பாட்டம் கொரோனா டைம், சமூக இடைவெளி பேணப்படுகிற டைம், யாரும் இணையக்கூடாது, கூடி நின்று ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது என்ற தடை இருந்த நேரத்திலேயே கோட்டாவினுடைய அரசாங்கத்துக்கு எதிராக பொரல்லையில் ஆர்ப்பாட்டம் நடத்தியவர்கள் நாங்கள். அதுக்குரிய ஆதாரத்தை தானே கண்ணுக்கு முன்னுக்கு பார்க்குறீங்க. நீங்களாம் எங்க இருந்தீங்கன்னு கேட்குறீங்களே, இது என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு? இப்ப பொரல்லையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினது மட்டுமல்ல, ஜனாசா எரிக்கிற நேரத்தில் என்னெல்லாம் செஞ்சீங்கன்னு கேட்டீங்களே, என்னுடைய முகநூல் பக்கத்துக்கு போங்க, போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நான் அந்த நேரத்தில் எத்தனை வீடியோ போட்டிருக்கிறேன். முன்னால காட்சிப்படுத்தப்படுகிற வீடியோக்குடைய தலைப்பை பாருங்க. ஜனாசா எரிப்பை நிறுத்தி அடக்க அனுமதிக்க வேண்டும், இணைய வழி போராட்டம். இணைய வழி போராட்டத்தை நாங்கள் அறிவிச்சிருந்தோம். அறிவிச்சு அந்த காரியத்தை முன்னெடுத்தோம். அன்றைக்கு ஜனாசா அடக்க சொல்லி QURAN ல கிடையாது என்று பாராளுமன்றத்தில் பேசின உதய கம்மன் பிள்ளைக்கு எதிராக QURAN ஐ ஆதாரம் காட்டி பேசியவன் நான். அந்த வீடியோவை நீங்க இன்றைக்கும் போய் பார்க்க முடியும். அதே மாதிரி ஜனாசாக்களை அடக்கிறதுக்கு நாங்கள் ரெடியா இருக்கிறோம், கொரோனா பரவும்னு சொல்லி பயமா இருந்தா நாங்க அடக்கிறோம், அடக்கிட்டு எங்களை நாங்களே குவாரண்டைன் பண்ணி கொள்றோம், தனிமைப்படுத்திக் கொள்கிறோம் என்று பகிரங்கமாக அறிவித்தோம். அந்த வீடியோவினுடைய ஃபுட்டேஜையும் நீங்க பார்க்கலாம், இன்றைக்கு முகநூல்ல இருக்குது. அதே மாதிரி முன்னால் தெரிகிற காட்சியை பாருங்க, அதுல நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்திய காட்சி முழுமையாக அதிலே பங்கெடுத்த அத்தனை பேருடைய காட்சிகளும் அதிலே இருக்கிறது. இதுவெல்லாம் இல்லாத ஒன்று நான் சொல்லலை, இருக்கிறத ஆதாரம் காட்டிக்கிட்டு இருக்கிறேன் சார் நானா. இது கீபோர்டு வீரர்கள் அல்ல, நிஜ வீரர்கள், நிஜ போராளிகளுடைய ஆதாரத்தை காட்டிக் கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி ஜனாசா எரிப்பை தடுக்க போராட்ட களத்தில் முஸ்லிம்களாக ஒன்றிணைவோம் என்று சொல்லி எல்லாரும் போராட்டத்துக்கு வாங்க என்று அழைப்பு விடுத்தது நான். நாங்க தனியாக ஆர்ப்பாட்டம் நடத்தி காட்டினோம். நீங்களும் உங்களுடைய கட்சியும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஸ்ரீலங்காவில் எந்த இடத்துலயாவது ஜனாசா எரிப்புக்கு எதிராக தனியான ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தின எங்கேயாவது இருக்குதா சார் நானா? இல்ல தானே. சஜித் கலந்து கொண்ட ஆர்ப்பாட்டத்தில் தலைவர் கலந்து கொண்டார், கொழும்புல நாங்கெல்லாம் கலந்து கொண்ட ஆர்ப்பாட்டத்தில் உங்களோட தலைவர் கலந்து கொண்டார். இதை தவிர்த்து தனியாக நீங்க இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தலாம். ஆனால் நாங்கள் தனியாக ஆர்ப்பாட்டம் நடத்தினோம் சார் நானா, அது உங்களுக்கே தெரியுமே.
ஏன் இப்ப திடீர்னு வந்து இப்படி ஒரு அபாண்டத்தை ஏன் சொல்ல வந்தீங்க? ஜனாசாவை எரிக்கிறதுக்கே ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய் முஸ்லீம்கள்ட்ட வசூல் பண்ணிக்கிட்டு இருந்தான். இது நாடா இல்ல சுடுகாடா என்று சொல்லி நான் பேசியிருக்கிறேன். அந்த வீடியோ நீங்க போய் பார்க்க முடியும். இப்படி ஜனாசா எரிப்புக்காக போராடினது மட்டுமில்லை, நீங்க சொல்றீங்கல்ல
நாங்க அதுக்கு ஒரு பாராளுமன்ற தகுதியில இம்ரான்கான் வரும்போது போராட்டம் செஞ்சோம் இன்றைய அரசியல் தலைவர்களோட தான். அப்ப நீங்கள் எல்லாம் எங்க போயிட்டீங்க?
இம்ரான் கான் வருகிற போது கொழும்புல பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு, அங்கெல்லாம் நீங்களாம் வந்தீங்களான்னு கேட்குறீங்களே, இது என்ன என்ன மாதிரியான கேள்வின்னு நான் கேட்கிறேன் அர்ஷாத் நானா. நீங்களாம் மறந்துட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன் அர்ஷாத் நானா. முன்னாடி நீங்க பாருங்க, ஆர்ப்பாட்ட களம், அந்த ஆர்ப்பாட்டம் ஆரம்பிக்கும் போது ஜனாசா ஒரு சந்தூக்க செஞ்சு எடுத்துக்கொண்டு ஜனாசா ஒன்றையும் டம்மி ஒன்றையும் செஞ்சு எடுத்துக்கொண்டு களத்துக்கு வந்தது நாங்கள் இல்லையா? நாங்கள் தான் தூக்கிக்கிட்டு வந்தோம். வந்து அந்த இடத்துல வச்சோம். வச்சு அந்த இடத்துல அந்த ஆர்ப்பாட்டம் முதல் கோஷங்கள் எழுப்பப்படுகிற காட்சியை நீங்கள் அத்தனை பேரும் பார்க்குறீங்க. இந்த கோஷங்கள் எல்லாம் எழுப்பப்பட்டதுக்கு பிறகு இந்த முன்னாடி தெரிகிற இப்போ தெரிகிற காட்சியை பாருங்க. அத்தனை பேரும் நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த ஆர்ப்பாட்டம் ஜனாதிபதி செயலகத்தை தாண்டி போய் கொண்டிருக்கிறது. போய் கொண்டிருக்கும் போது அந்த சந்தூக்கை தூக்கி கொண்டு வர்றாங்க, நம்ம சகோதரர்கள் தூக்கி கொண்டு வர்றாங்க. அந்த இடத்துல நான் நிற்கிறத நீங்கள் காண முடியும். அதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்துகிட்டு இருக்கிறாரு, அவர் வேற யாரும் இல்லை, அர்ஷாத் நிசாம்தீன். பேசுற நீங்க தான் அர்ஷாத் நானா. முன்னாடி தான் வந்துகிட்டு இருக்கிறீங்க. முன்னாடி வந்து உங்களுக்கு நான் பின்னாடி நின்றது தெரியலன்னு நினைக்கிறீங்களா? இவ்வளவு முழுக்க முழுக்க பேசிக்கிட்டு தானே வந்தோம். அதுல இந்த ஆர்ப்பாட்டத்திலேயாவது இது முடிவு கிடைக்கணும் என்று பேசிக்கொண்டு வந்தோம் என்றெல்லாம் உங்களுக்கு நினைவில்லையா? மறந்துட்டீங்களா? இவ்வளவு பகிரங்கமா இதெல்லாம் எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்காதுன்னு நினைச்சுக்கிட்டு தான் இந்த வீடியோ திடீர்னு வந்து ஏன் இப்படி திட்டி தீர்த்தீங்க? பச்சை பொய்யை ஏன் சொன்னீங்க அர்ஷாத் நானா? அல்லாஹ்வை பயப்பட மாட்டீங்களா?
இப்படியெல்லாம் இருந்து போட்டு தேர்தல் மட்டும் வரும்போது நீங்க முஸ்லிமாக ஆவான, சமுதாயம் சமுதாயம்னு பேசவான, எப்பவுமே ஒரு மாதிரி இருங்க.
தேர்தல் வரக்கில் மட்டும் முஸ்லீமாக வராதீங்க, முஸ்லீம்களுக்காக குரல் கொடுத்தீங்களா? இந்த கேள்வியை நீங்க என்கிட்ட கேட்க இயலாது. அல்லாஹ்வோட உதவியில நான் முஸ்லீம்களுக்காக நேற்றும் இன்றைக்கும் நாளைக்கும் இன்ஷா அல்லாஹ் குரல் கொடுப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒவ்வொரு பிரச்சனை வருகிற போதும் குரல் கொடுத்ததும் நான் தான். குரல் கொடுக்காத உங்களுடைய கட்சி உங்களுடைய தலைவருக்கு எதிராக குரல் கொடுத்ததும் நான் தான். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த கேள்வியை வேற யார்ட்டையாவது கேட்கணும் அர்ஷாத். நீங்க என்கிட்ட கேட்டது நூறு சதவீதம் பிழை. தேர்தல் நேரத்தில் மட்டும் வந்து முஸ்லீம் தலைவர்களுக்கு எதிராக பேசுகிறார்கள், மற்ற நேரத்தில் எங்கேன்னு கேட்கிறீங்க. நாட்டுக்குள்ள வெள்ளம் வந்தால் பாதிப்பு வந்தாலும் உடனடியாக நாங்கள் போய் நின்றிருக்கிறோம். அது கொழும்புல நடக்கிற வெள்ளங்களாக இருந்தாலும் சரி, மற்ற இடங்கள். இப்ப இந்த தேர்தல் நடந்தது, தேர்தலுக்கு பிறகு அம்பாறை முழுவதும் வெள்ளத்தில் மூழ்கியது. உங்க கட்சியினுடைய ஆட்கள் எல்லாம் போய் போக்கையும் ரோட்டையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. போய் தான் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது, இதை அடைக்க வேண்டும், வாய்க்கால் பீரிட்டு வருகிறது, இதை முடக்க வேண்டும், இந்த அறிக்கையை கொடுத்து கொண்டிருந்தீங்க. அல்லாஹுடைய உதவியில பொருளாதாரத்தை பொதுமக்கள் தந்தார்கள். நான் கொழும்புல இருந்து கிளம்பி போய் அம்பாறை மாவட்டம், அதே போன்று பெட்டிகலோவில் சில இடங்கள்லையும் மக்கள் தந்த அத்தனையும் கொண்டு போய் வெள்ள நிவாரணம் செய்திருக்கிறேன், அனர்த்த நிவாரணம் செய்திருக்கிறேன். இந்த தேர்தல் காலத்தில் மட்டும் புற்றீசல் மாறி வர்ற ஒரு ஆள் இல்லை. அதுக்கு இன்னொரு ஆதாரத்தை நான் சொல்லவா? முன்னால் தெரிகிற புகைப்படத்தை பாருங்க அர்ஷானா. கடந்த வருடம் இதே மாதிரி டிசம்பர் நேரத்தில் பாடசாலை மாணவர்களுக்கான புத்தகங்களை வழங்கிய ஒரு நிகழ்வு இது. ஆயிரம் மாணவர்களுக்கான ஸ்கூல் பேக்ஸ் வழங்கின நிகழ்வு. அதுவும் கொழும்புல உங்க சொந்த ஊராக இருக்கிற கொம்பன்ய வீதியில ஆயிரம் பிள்ளைகளுக்கு நம்ம ஸ்கூல் பேக்குகள் கொடுத்து கொண்டிருந்தோம். அந்த நிகழ்ச்சிக்கு உங்களை நான் அழைச்சிருந்தேன். வந்து நீங்க மேடையில பேசுகிற காட்சியை தான் அதுல காட்டிக்கிட்டு இருக்கிறோம். அதுல என்ன பேசுனீங்கிறது மறந்துருப்பீங்க. கொழும்பு மக்களை யாரும் கவனிக்கிறாங்க இல்ல, கொழும்புல கல்வியை நாம முன்னேற்றணும் என்றெல்லாம் பேசினீர்கள், நினைவிருக்கும். குறைந்தபட்சம் தாருசலாம் முஸ்லிம் காங்கிரஸ் உங்களுடைய கட்சி தலைமையகத்தில் ஒரு ரெண்டு மாடியை கேட்டெடுங்களே, நீங்க கேட்டெடுங்க. எல்லாருமா சேர்ந்து கொழும்பு பிள்ளைகளுக்கு கிளாஸஸ் நடத்துவோம். என்ன எல்லாம் கொடுத்து அவங்களை வலுப்படுத்த முடியுமோ, சிறுவர்களுக்கு எதை கொடுக்க முடியுமோ, பெரியவங்களுக்கு எதை கொடுக்க முடியுமோ, ஒரு கம்ப்யூட்டர் கிளாஸ் வைக்க முடியுமா, முயற்சி பண்ணுவோம். இடத்தை மட்டும் கேட்டெடுங்களேன். ஏழு மாடின்னு நினைக்கிறேன். அஷ்ரஃப் அவர்கள் மரணிச்சதுல இருந்து சும்மா தானே கிடக்குது. முதல்ல அதுலயாவது ஒரு இடத்தை எடுங்களே வாப்பா. களத்துல நிக்கிறது நானா நீங்களா? எலெக்ஷன் காலத்துல மட்டும் வர்றது கூட நீங்க இந்த வீடியோவை திடீர்னு ஏன் பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு கேட்டா, அடுத்து இந்த பிராதேசிய சபா எலெக்ஷன், நகரசபா எலெக்ஷன் வருகுது. எலெக்ஷனுக்கு வரணும்டா அர்ஷாத் நானா சகோதரர்கள் தாராளமாக வாங்க, வந்து மக்கள்கிட்ட வாக்கு கேளுங்க. எலெக்ஷனுக்கு வரணுங்கிறதுக்காக என்ன தூக்கி பிடிச்சிக்கிட்டு வரணும்னு நினைக்காதீங்க. ஒவ்வொன்றுக்கும் ஆதாரம் வைத்திருக்கிறேன். மடியில் கனம் இல்லை, வழியிலே பயம் இல்லை. இந்த வீடியோவை நீங்க ஆரம்பிக்கும் போதே ஒரு செய்தியை சொல்றீங்க.
இந்த கொழும்புக்கு எல்லாம் துறையிலேருந்து வாராங்க. வந்து கொழும்பு மக்களை இப்போ சூறையாடுற நிலைமைக்கு வரப்போகுது, உருவாகுவாங்க. கொழும்பு மக்களை மட்டும் இல்லை, கொழும்பு இந்த சிறுபான்மை கட்சியின் தலைமத்துவத்துக்கும் ஒரு ஒரு தேவையில்லாத விஷச்சண்டுகள் உருவாகி வருகின்றது.
கொழும்புக்கு வர்றாங்க, கொழும்புல வந்து அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்க என்று சொல்லி நீங்க எனக்கு எதிராக பேசின வீடியோல ஆரம்பமே இதைத்தான் பேசுறீங்க. நான் கொழும்பு, சொந்த ஊர் கொழும்பு இல்லை, நான் அனுராதபுர, அனுராதபுரத்திலிருந்து தான் கொழும்புக்கு வந்திருக்கிறேன். கொழும்புல மேரி பண்ணிருக்கிறேன், அது வேற விஷயம். ஆனால் கல்யாணம் கட்டுறதுக்கு முன்னாடியே நான் கொழும்புல தான் இருக்கிறேன். கொழும்புல கொழும்புல தான் என்னுடைய தொழில் இருக்குது. கொழும்புல தான் என்னுடைய சமூக சேவைகளை இருந்து கொழும்புல இருந்து தான் முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறேன். எல்லாமே கொழும்பு தான். நீங்கள் இப்போ என்ன சொல்ல வர்றீங்க? ஒரு வந்தாம் வரத்தான் வந்து உட்கார்ந்துக்கிட்டு எங்கள் தலைவருக்கு எதிராக பேசுகிறான், அதானே சொல்ல வர்றீங்க? உங்கள் தலைவருக்கு மட்டும் இல்லை, இந்த நாட்டில் கோட்டாவுக்கு எதிராகவே நான் பேசியிருக்கிறேன். கடந்த அரசாங்கத்தில் செய்த பிழைகளை பேசியிருக்கிறேன். முஸ்லிம் தலைவர்கள் செய்த பிழைகளை பேசியிருக்கிறேன். அதுக்கு முதல்ல இந்த ஜாகிலியத்திலிருந்து வெளியே வாங்க. நான் கொழும்பு, நான் அந்த ஊரு, நான் இந்த ஊரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த ஜாகிலியத்தை தடுத்தாங்களோ அந்த ஜாகிலியத்தை கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்றீங்க அர்ஷாத் நானா. ரொம்ப கவலையா இருக்குது. ஏன்னா ஒரு நாளுமே சகோதரர் அர்ஷாத் இடத்துல நான் இப்படி ஒன்றை கண்டதே கிடையாது. ரொம்ப பண்பான ஒரு மனிதர், எங்க கண்டாலும் பேசுவார், தேடி வந்து பேசுவார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் திடீரென்று ஏன் இப்படி வந்து பேசினீர்கள்? தேர்தல் வருதுன்னா தேர்தலில் கேளுங்க. இப்படி வந்து பேசி பச்சை பொய்யை பேசுவதற்கான தேவை உங்களுக்கு என்ன வந்தது? அதோட அந்த ஆரம்பிக்கும் போதே நான் சொன்னேன் இல்லையா, பின்னால் கடைசிக்கு சொல்றேன். ஆரம்பிக்கும் போதே சகோதரர் அர்ஷாத் அவங்க என்ன சொல்றாங்கன்னா,
அதுக்கு பிறகு இந்த தேர்தல் வரும்போது எப்படிதான் மாறினானோ தெரியா, பணத்துக்காக பணத்தையாவது திங்கிற நிலைமைக்கு உருவாகணும்னோ தெரியா.
பணத்துக்காக பணத்தையும் சாப்பிடுவாங்க அப்படிங்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னு அர்ஷாத் நானா, முதல்ல அல்லாஹ் பயந்துக்கிறேங்க. ஏழுமுன்னா நீங்களோ உங்களோட ஆட்களோ எங்கேயாவது ஒரு ஆதாரத்தை எனக்கு காட்டுங்க. இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை பொது வாழ்க்கையிலேருந்தே வெளியே போயிடுவேன் நான் அல்லாஹ்வோட உதவியில்.
அதாவது ஒன்றும் செய்யவும் மாட்டீங்க, பதவிகளில் இருந்துக்கிறவங்க, செய்கிற எங்களை பார்த்தும் இப்படியான கதைகளை சொல்லுவீங்க. இதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்கிறதா எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அல்லாஹ் பயப்பட மாட்டீங்களா? நாங்கள் தேர்தலில் உங்கள் தலைவருக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணால் எவனாவது காசு தந்து தான் பிரச்சாரம் பண்ணோமா? எலெக்ஷனுக்கு வர்றதுக்கு கடந்த அஞ்சு வருஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறேன். இது உன் தேர்தல் நேரத்தில் வந்து மட்டும் பேசலை, உங்ககிட்டயே பலமுறை வந்து சொல்லியிருக்கிறேன். அதில் வேற தலைவரை பாராட்டினார், சீராட்டினார். எப்போ பாராட்டினேன்? எப்போ சீராட்டினேன்? நான் பாராட்டினா பப்ளிக்லேயே பாராட்டிடுவேன். இப்போ புகழ்ந்தாலும் பப்ளிக்ல புகழுவேன், குறை சொன்னாலும் பப்ளிக்லேயே குறை சொல்லுவேன். உங்களுடைய தலைவர் ஜனாசா எரிக்கிற நேரத்தில் ஜனாசா எரிப்புக்காக வந்து நின்றாருங்கிறத இன்னைக்கு தான் சொல்றேன்னா, இதுக்கு முன்னாடியே இந்த ஓட்டமாவடின்ற ஒரு படம் எடுத்தார் அஷ்ரஃபோட மகன். அந்த படத்தில் உங்களுடைய தலைவரை காட்டியிருக்க வேண்டும், உங்களுடைய தலைவருடைய வகிபாகம் அதில் வந்திருக்கணும். ஜனாசா எரிப்பின் போது அவர் பேசியதெல்லாம் மொத்தமாக மறைச்சிருக்கிறாங்க. இது சொந்த பகையை அமான் அஷ்ரஃப் தீர்த்திருக்கிறாருன்னு அதில் நான் பேசியிருக்கிறேன். அப்பவும் பேசினேன், இப்பயும் பேசுறேன். ஜனாசா எரிக்கிற நேரத்தில் அவர் பாராளுமன்றத்தில் பேசினதை நான் இல்லைன்னு சொன்னேன். ஜனாசா எரிப்பதற்கு துணை போன இருபதுக்கு கை தூக்கியவர்களுக்கு அவர் மீண்டும் வேட்புமனு கொடுத்தார். அதுதான் மிகப்பெரிய விலை. அவர்களை பாதுகாத்தார். அவர்கள் இருபதுக்கு கை தூக்குவதற்கு ஒத்தூதினார். அது பிழை. அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். கடைசியாக நான் சொல்ல வருகிற ஒரு விஷயம் என்னன்னா, சகோதரர் அர்ஷாட் அவங்க எனக்கு எதிராக வீடியோ போட்டாங்கிறதுனால நான் இன்றைக்கும் அவரோடு எல்முனை அளவுக்கும் எனக்கு கோபம் கிடையாது. ஆனால் கவலை, ஏன்னா அவர் இந்த வீடியோவில் பேசுகிற கேரக்டர் கிடையாது. அவர் அவர் ஒரு ஒரு நல்ல மனுஷன். கொழும்புல அவரை தெரியும் எல்லாருக்குமே, நல்ல மனுஷன் தான். ஆனால் திடீர்னு ஏன் இப்படி வந்து பேசினார்? சில நேரங்களில் நீங்கள் கொஞ்சம் பேசுங்க, இந்த எவனாவது உசு பேத்தி விட்டுருக்கலாம், அல்லது முன்னாடி தேர்தல் வருது அதுக்காக கூட பேச சொல்லியிருக்கலாம். சமூக விஷயத்தில் நேற்றும் இன்றைக்கும் நாளைக்கும் நான் உங்களோடு, நீங்கள் களத்தில் நிற்கும் போது நானும் நிற்பேன், நான் நிற்கும் போது நீங்களும் வருவீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த அடிப்படையில் கடந்த காலங்களில் வந்திருக்கிறீங்க. இப்போ அண்மையில் கூட கொழும்பு பாடசாலைகளுக்கு டிப்யூட்டி பிரின்சிபல் நியமனத்தில் பிரச்சனை இருக்குது என்று சொல்லி நீங்கள் வந்து என்னோட பேசலையா? இந்த கமெண்ட் அடிக்கிறதுக்கு, இந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கெல்லாம் அர்ஷாட்னா நான் அல்லாஹ்வோட உதவியில் பயப்படுகிற ஒரு ஆள் அல்லன்னு உங்களுக்கே தெரியும். அல்ஹம்துலில்லாஹ், சமூகத்திற்காக என்றைக்கும் நிற்பேன், நாளைக்கும் நிற்பேன், உங்களோடும் வந்து நிற்பேன், உங்களுக்கு ஒன்றென்றாலும் வந்து நிற்பேன். எனவே அவதூறு சொல்றதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பத்து முறை யோசிக்கிறீங்க. அடுத்தவன் மேலே சொல்லுகிற அவதூறுகளை உங்களுக்கு திரும்பி வந்து நின்றும். உண்மையை சொல்லுங்க, ஆதாரத்தோடு சொல்லுங்க. நான் ஆதாரம் இல்லாமல் பேசியிருந்தால் நீங்கள் சட்ட காலரை பிடிச்சி கேளுங்க. இதைத்தான் நான் சொல்ல நினைச்சேன். வாஹ்ரதா வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.